என்று நம்ம பெருமக்கள் குறித்தருளினார்கள். இந்த பகுதி முழுக்க இறைவனுடைய மரக்கருணையை விரிவாக மணிவாசக பெருமான் அருளியிருக்கிறார். ஞான வெற்றி என்று பொருள். உந்தி, திரு உந்தி அப்படின்னு சொல்றாங்க. உந்தி அப்படின்னா இயல்பா நமக்கு நம்முடைய உடல்ல வயிற்றினுடைய அடிப்பகுதிக்கு உந்தின்னு பேர், நாபின்னு சொல்லுவோம், கொப்பூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, இந்த ஆறு கால்வாய் போன்ற நீர் ஓடக்கூடிய பரப்புகளில் அந்த நீர் ஓட்டத்தின் பொழுது நீர் குமிழ்கள், அந்த நீர் சுழிகள் தோன்றும், அதுக்கு உந்தின்னு பேர். இப்போ இந்த இடத்துல உந்தினா என்ன அர்த்தம் அப்படின்னா, இளம் பெண்கள், நீங்கள் முன்னெல்லாம் அந்த விளையாட்டு இருந்தது, ரெண்டு பேர் கையை மாறி இப்படி பிடிச்சிக்குவாங்க, ரெண்டு பேரும் கையை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் சாஞ்சிக்குவாங்க, ரெண்டு பேருடைய காலும் ஒட்டி இருக்கும், ரெண்டு பேரும் நிலத்தை விட்டு மேலே குதிச்சு விளையாடதான் உந்தி, உந்தி பறத்தல் அப்படின்னு நிலத்தை விட்டு ஆகாயத்தில் பறக்கிற மாதிரி சுற்றி வருவாங்க. அதுக்கு பேர் தான் உந்தி விளையாட்டுன்னு பேர். உந்தி அப்படின்னா ஒருவர் வலக்கரத்தை மற்றொருவருடைய இடக்கரத்தை பிடித்து கொள்ளுதல். அப்படின்னா கை மாறி பெருக்கல் மாதிரி அப்படி பிடித்து கொண்டு கைகளை நீட்டி உடலை பின்னுக்கு தள்ளி பாட்டு பாடிக்கிட்டு ஒரு பாட்டு ஒருத்தர் பாடி இப்படி ஆடுறது, அதுக்கு எதிர்பாட்டு பாடுறது, இப்படி ஒரு விளையாட்டு. இதுக்கு தான் உந்தின்னு பேர். அப்போ கால் விரல்கள் மட்டும் இந்த பதியும், உள்ளங்கால்லாம் பின்னங்கால்லாம் தூக்கி இருக்கும், இந்த விரல் மட்டும்தான் நிலத்துல இருக்கும். அப்படி விளையாடுற விளையாட்டு. இது மாதிரி இருக்கிற விளையாட்டு தும்பி பறத்தல் அப்படின்னு சொல்லக்கூடியதும் இருக்கு. இப்படி விளையாடக்கூடிய விளையாட்டில் நம்முடைய மணிவாசக பெருமான் தில்லையில் தங்கியிருந்த காலத்தில் மகளிர் விளையாடியதை பார்க்கிறாரு மணிவாசகர். இந்த மலர் கொய்யும் பொழுது பாடினது மாதிரி ஏதோ பாட்டை பாடிட்டு இருந்தாங்க. அப்படி மணிவாசகர் இதை பார்த்துட்டு இறைவனை புகழ், அவனுடைய ஞான வெற்றியை பாடியில்ல உந்தி பறக்கணும் அப்படின்னு பாடியது தான் உந்தி பற. வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உழைந்தன முப்புறம் உந்தி பற ஒருங்குடன் வெந்தவாறு உந்தி பற. இப்போ ஞான வெற்றியை சொல்றார். முதல் பாட்டில் என்ன சொல்றாரு?
வளைந்தது வில்லு. இப்போ ஒரு தொழில்கள் என்று சொன்னால் மூன்று வகையில் நிகழும் ஒரு தொழில். ஒன்று நம்முடைய கண்மேந்திரியங்களினால் நிகழும். கண்மேந்திரியன்னா நம்ம கைவாய் எருவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் கருவிகள். கால்களால் நடக்கிறோம், கையினால் இடுகிறோம், ஏற்கிறோம். அது மாதிரி நம்முடைய தொழில் கருவிகளை கொண்டு தொழில் நிகழும். சங்கற்ப மாத்திரையில் நிகழும், சந்நிதி விசேடத்தால் நிகழும். அப்போ ஒரு குயவன் தன்னுடைய கைகளை கொண்டு சக்கரங்கள் உதவியினால மண்பாண்டங்கள் செய்வது கருவி கரணங்களால் நிகழ்வது. அப்படி ஒரு வகை. இப்போ மும்மூர்த்திகள் தொழில் செய்கிறாங்களே, படைத்தல், காத்தல், அழித்தல், அதெல்லாம் சிவபெருமான் நினைப்பு, சங்கற்ப காரணம். அந்த நேரம் சங்கற்ப மாத்திரையில் நிகழ்வது. தாமரை மலர்வதுங்கிறது சூரியனுடைய கதிர் சந்நிதி மாத்திரையில் நிகழ்வதுன்னு சொல்லுவாங்க. கண்மேந்திரியங்களால் நிகழ்வது, சங்கற்ப மாத்திரையில் நிகழ்வது, சந்நிதி மாத்திரத்தில் நிகழ்வது. குயவன் மண்பாண்டங்கள் செய்வது கருவிகரணங்கள். இந்த மூணு தேவர்களும் மூணு தொழிலை செய்வது சங்கற்ப மாத்திரையில் நிகழ்வது. தாமரை மலர்வது என்பது சந்நிதி மாத்திரைகள். இப்படி மூன்று வகையான தொழில்கள். இப்போ சிவபெருமான் வில்ல வளைச்சாரா? இல்லை, வளைந்தது வில்லு. மணிவாசகர் எப்படி பாடுறாரு? வில்ல வளைச்சாருன்னா பாடினார். இல்லை, வளைந்தது. சிவபெருமான் கையில போட்டு உள்ள வளைக்கணும்லாம் அவசியம் கிடையாதுங்க. அவர் நினைச்சா உலகமே சாம்பல் ஆகுங்கிறப்ப வில்லு வளையாதா என்ன? மேருமலையே உலகமே சாம்பல் ஆகும்னா அந்த மேருமலை வளையிறது பெரிய விஷயமா? அதனால வளைந்தது வில்லு. அதனால வில்லே வளைஞ்சதுனார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மூணு வகை சொன்னமுள்ள தொழில், அதில் மூணாவது சொன்னது சந்நிதி மாத்திரம். சூரியனுடைய கதிர்கள் படும் பொழுது எப்படி தாமரை தானாக மலர்கிறதோ, யாராவது போய் தாமரை மலர வைக்கிறோமா என்ன? கிடையாது. அதுபோல சிவபெருமான் திருவுளம் கொண்ட மாத்திரத்தில் வில்லு மேருமலை என்ன ஆயிடுச்சு? வில்லாக வளைந்து நின்றது. இறைவனுடைய சக்தி சங்கற்ப மாத்திரத்தில் எல்லா தொழிலையும் செய்யும். அது அவனுடைய ஞான வெற்றி. வளைந்தது வில்லு.
அடுத்தது விளைந்தது பூசல். அது என்ன பூசல்? பூசல்னா போர். வில்லு வளைஞ்சது, போர் ஆரம்பிச்சிருச்சு. எதுக்கு வில்லு? போருக்கு தானே. அதனால விளைந்தது பூசல். இப்போ போர் அப்படின்னா ஆரவாரம், பேரோசை, முழக்கம். சாமி எடுத்துட்டாரியா வில்ல, இனிமே நமக்கு நல்ல காலம் தான், எல்லாம் ஆரவாரம் பண்ணுறாங்க. நமக்கு துன்பம் ஒழிய போகுது, முப்புறங்களை எரிக்க போறாரு அப்படின்னு எல்லாம் ஆரவாரம் கூட போகிறாங்க. உழைந்தன முப்புறம். இப்போ முப்புறங்கள் உழைந்தன அப்படின்னா துன்புற்றன, அழிந்தன, சிதறி போனன்னு அர்த்தம். மூணு புறங்களும் அதில் வாழ்ந்த அசுரர்களும் துன்புற்றார்கள். மூன்று கோட்டைகள் அந்த ஊர்களும் வெந்து சாம்பலாயின, உழைந்தன அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். என்று ஒருங்குடன் வெந்தவாறு உந்தி பர. இதில் என்ன ஆச்சரியம் இருக்குது? இதில் என்ன ஆச்சரியம் இருக்குதா? பாட்டுங்க, அந்த வார்த்தையை பாருங்க, ஒருங்குடன் வெந்தவாறு. இப்போ நாம் போர் செய்கிற மாதிரி இருந்தால் ஒவ்வொரு அம்பாக தான் விடணும். முதல்ல இந்த கோட்டைக்கு ஒரு அம்பு, அப்புறம் இந்த கோட்டைக்கு ஒரு அம்பு, அப்புறம் இந்த கோட்டைக்கு ஒரு அம்பு. ஒரே நேரத்தில் மூணு அம்பு ஒரு கோட்டைக்கு விடலாம். ஆனால் மூணு அம்பு மூணு கோட்டைக்கெல்லாம் விட முடியாது நம்ம நிலை. ஆனால் சிவபெருமான் அப்படி கிடையாது. ஒரே நேரத்தில் மூணு கோட்டையும் எரிச்சிட்டாராம். ஒருங்குடன். அதுதாங்க அவருடைய ஞான வெற்றி. வில்லு அப்படியே தான் இருக்குது, அம்பு அப்படியே தான் இருக்குது, தேர் எல்லாம் இருக்குது, ஆனால் எதுவுமே பயன்படலை. வளைந்தது வில்லு, விளைந்தது பூசல், உழைந்தன முப்புறம் உந்தி பர. அது எப்படி உழைந்தன? ஒருங்குடன் வெந்தவாறு உந்தி பர. ஒரே சமயத்தில் மூன்று கோட்டைகளிலும் இரண்டு புறங்களிலும் நெருப்பு பற்றி அழிந்து சாம்பலாயின. அதுதான் வெந்தவாறு அப்படின்னு ஒரு வியப்பு. ஒருங்குடன் வெந்தவாறு இப்படி இது நடந்தது, வியப்பா இருக்குதே. இந்த திரிபுரத்தை சொல்லும் பொழுது இந்த முப்புறங்கள் அப்படிங்கிறது மூன்று அசுரர்கள். இதை நம்முடைய திருமூலர் சொல்லும் பொழுது திருமந்திரத்தில் முப்புறம் என்பது மும்மல காரியம் அப்படின்னு குறிப்பார். இந்த முப்புறம் எரித்ததுங்கிறது எதை குறிக்குதுன்னா வேற ஒன்றையும் குறிக்கலைங்க. எந்த உயிர்களாலும் தான் சேர்ந்த குற்றமாகிய மூன்று மலங்களையும் வெல்ல முடியாது. அந்த மூணையும் வெல்லணும்னா யாரால முடியும்? சிவபெருமான் ஒருவனால மட்டும்தான் அதை வெல்ல முடியும். அதை தான் இங்கே குறிக்கிறாரு, மூன்று முப்புறங்கள். அடுத்து ஈரம்பு கண்டிலம். ஏகம்பர் தம் கையில் ஈரம்பு கண்டிலம், ஓரம்பே கண்டிலம்.
முறின் ஓரம்பே முப்புறம் உந்தி பெற, ஒன்றும் பெருமிகை உந்தி பெற. இப்போ அடுத்தது வில்ல சொன்னவர், அவர் கையில் அம்பு இருக்குது. இப்போ இந்த தேவர்கள்லாம் பார்க்குறாங்க, இந்த சாமிகிட்ட வந்து கேட்டோம், சரி முப்புறத்தை எரிச்சர்னு புறப்பட்டாரு. இருக்கிறது 3 கோட்டை. சரி அப்படியே வச்சுக்கிட்டாலும் அந்த அம்புக்கு பலம் இருக்கிறதால வச்சுக்கிட்டா கூட ஒரு கோட்டைக்கு ஒரு அம்பு வேணும்னா கூட அட்லீஸ்ட் 3 அம்பை கையில் வச்சிருக்கணும் சிவபெருமான். என்னடா இது, ஒரு அம்பு மட்டும் வச்சிருக்கிறாரு, ஒரு 2 கூட இல்லையே, 2 காணோம், 3க்கு 1 தான் இருக்குது, 2 காணோம். ஈரம்பு கண்டிலம், 3 கோட்டைக்கு 3 அம்பு வேணும், 1 தான் கையில் வச்சிருக்கிறாரு, மற்ற 2 காணோம். அதான் அந்த பாட்டு, ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தம் கையில் ஓரம்பே, 1 தான் இருக்குது. ஆனால் அந்த ஒன்று கூட பயன்படலை. ஒன்றும் பெருமிகை, அந்த ஒன்று கூட அவசியமே இல்லை. எதுக்குடா ஒன்று கொண்டு வந்தார் இவர் முப்புறத்தை எரிச்சிருவாருன்னு நினச்சோம், அந்த ஒரு அம்பை கூட விடல, அதுவும் கையிலேயே தான் வச்சிருக்கிறாரு, ஆனால் முப்புறத்தை எரிச்சிட்டார். அதான் இந்த பாட்டு. ஏகம்பர் திரு ஏகம்பநாதர். அவர் ஏங்க ஏகம்பர்னாரு? அவன் ஏகன், எழுந்தருளியிருப்பது ஏகம்பம் அப்படின்னா ஒற்றை மர நிழல், மாமரத்தில். அவன் கையில் இருக்கிறதும் ஒரே அம்பு. யாரு? திருமால். எல்லாம் ஒன்று தான். பக்கத்தில் வேலு இல்லை கதை, வாளு, ஈட்டி, சுரிகை, அந்த கத்தி கடவு ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த ஒன்றுமே பயன்படலை. ஏகம்பர் என்ற பெயருக்கு, இயல்பான அந்த பெயருக்கு ஏற்றார் போல ஏகனாக சிவபெருமான் நிற்கும் பொழுது அவன் திருவுள்ளம் பற்றினாலே எல்லாம் நடக்குங்கிறப்போ இந்த வில்லும் அம்பும் தேவையா? தேவையில்லை. ஒன்றும் பெருமிகை. முப்புறங்களும் அவற்றில் வாழ்ந்த அசுரர்களும் இறைவன் நகைத்த மாத்திரத்தில் எழுந்த, இப்படி சிரிச்சாராம் பாருங்க, லேசா பல்லு தெரிஞ்சுதான். அந்த பல்லிலிருந்து தெரிஞ்ச ஒளி, அந்த ஒளியில வந்த நெருப்பு போய் அந்த 3 புறத்தையும் எரிச்சிருச்சான். என்ன பாருங்க, இப்படி சிரிச்சு எரிச்சாருன்னா என்ன அர்த்தம்? இப்படி சிரிச்ச உடனே அந்த பல்லுல ஒளி, அது நெருப்பா போய் பற்றியதான். பல்லொளியாகிய நெருப்பில் அழிந்தனர். ஒரு கணையும் சொல்லக்கூடிய அந்த அம்பும் தேவையில்லாம போயிடுச்சு. அதான் அவனுடைய ஞான வெற்றி. தச்சு விடுத்தலும், நீங்க இந்த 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 முப்புறம் எரித்ததை தான் இத்தனை பாட்டிலையும் சொல்றாரு. தச்சு விடுத்தலும் தாம் அடியிட்டலும் அச்சு முறிந்தது, முப்புறம் அழிந்தது.
அப்படின்னு சொல்லி விளையாடுங்கிறார். உந்தி பற. தச்சு விடுத்தல் அப்படின்னா தைத்து அப்படின்னு அர்த்தம். இப்போ நாம் துணியை வாங்கி அதை நாலா மூணா வெட்டி அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், அதெல்லாம் மறுபடியும் சேர்த்து தைக்கிறோம். அப்புறம் தான் அது சட்டை இல்லையா? அதுக்கு தான் தச்சு விடுத்தல். இங்கே என்னத்தை தச்சு விட்டாங்க அப்படின்னா, முப்புறத்தை எரிக்கணும்னு சொன்ன உடனே தேவர்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு தேரை உருவாக்குறாங்க. அதான் தச்சு விடுத்தல். தைத்து, வெவ்வேறு பகுதிகளை ஒன்றாக இணைப்பதற்கு தைத்தல் என்று பெயர். இப்போ பூமி ஆகிய தேர் தட்டு, தேர் தட்டு என்ன? பூமி. இப்போ பூமியை தேர் தட்டாக மாற்றினாங்க. சூரியனையும் சந்திரனையும் கூப்பிட்டாங்க, ரெண்டு சக்கரமாக மாற்றியாச்சு. பூமி தட்டு, சக்கரம் என்னது? சூரியனும் சந்திரனும். அப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒரு பாகமானாங்க. தேர் ரெடி ஆயிடுச்சு. 4 வேதத்தையும் 4 குதிரையா பூட்டி அப்படியே சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸ் தேர். சிவபெருமான் ஏற போகிறார்ல, நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் தேர். சாமி என்னப்பா சாமி தேர் ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் வந்தீங்கன்னா புறப்படலாம். அதுக்குள்ளே ரெடி பண்ணிட்டீங்களா? ஆமாம் சாமி, நாங்கள் எல்லாம் சேர்ந்து தேரை ரெடி பண்ணிட்டோம். ஓ, நீங்களா ரெடி பண்ணீங்களா? ஆமாம் சாமி, நாங்களே தான் ரெடி பண்ணணும். ஓ, நீங்களே ரெடி பண்ணீங்களா? சரி ரைட்டு, ஏறிட வேண்டியதான் தேரில் அப்படின்னு முடிவு பண்ணி சிவபெருமான் வந்து தாம்னா சிவபெருமான் அடி இட்டலும் தூக்கி காலை வச்சாராம், அச்சு முறிஞ்சது. இது மணிவாசகர் சொல்றார். அந்த இடம் தான் அச்சிறுப்பாக்கம். ஆமாம், விநாயகர்லாம் வந்து அச்செல்லாம் முறிக்கல, அவர் எதுக்குங்க முறிக்கிறார் பாவம்? அந்த அச்சு சிவபெருமான் காலை வச்ச உடனே தேர் அச்சு, இவங்க தேரு நாங்களே செஞ்சோம் அப்படின்னு நாங்கள் பாரு தூக்கி காமிச்சாங்க. அடுத்த நொடி போச்சு, அந்த தேர் வேலை இல்லாமல் போயிடுச்சு. அச்சு முறிஞ்சு போச்சுன்னா தேருக்கு வேலை இல்லை. தாம் அடியிட்டலும் ஏகாம்பரநாதர்னு முத பாட்டில் சொன்ன அந்த பெருமான் தன்னுடைய திருவடிகளில் ஒரு திருவடியை தூக்கி வச்சாராம். ஏங்க முறிஞ்சு போச்சு? அவர் தூக்கி வச்சது இடது காலாக இருந்தால் முறிஞ்சிருக்காது, தூக்கி வச்சது ஏன்னா வலது நல்ல வேலைக்கு போகிறப்போ வலது கால் எடுத்து வச்சுல போகணும்னு வலது காலை தூக்கி வச்சிருந்துருக்கிறாரு. அது இறைவனுக்குரிய பாகம் இல்லை. இடது காலை தூக்கினப்பயே போய் விழுந்துட்டான் காலன். இப்போ வலது காலை தூக்கி வச்சா எப்படி? அது தாம் அடி இட்டலும் அச்சு முறிந்தது. திருவடியை எடுத்து வைத்த உடனே என்னாச்சு? பாரத்தை சுமக்கும் தேருக்கு தலையாக விளங்குவது அச்சாணி.
எவ்வளோதான் தேராக இருந்தாலும் இந்த அச்சாணி இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. அந்த அச்சாணியாக இருக்கிறது, அந்த அச்சு என்ன ஆயிடுச்சுங்க? முறிந்தது. தேர் நில குழஞ்சி விழுந்துருச்சு. இந்த ஒரு நிமிஷத்துக்கு முன்னதான் சொன்னாங்க, நாங்களே செஞ்சோம் சாமி, நாங்களே தேராக இருக்கிறோம், நாங்கள் தான் தேர் அப்படின்னதில் என்னாச்சுங்க? அப்போ முப்புறம் அழிந்தது. இப்போ தேர் பழுதாச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதனால முப்புறம் எரியாமல் போச்சா? கிடையாது, அப்படியெல்லாம் இல்லைங்க. தேர் அச்சு முறிந்தாலும் அது தேவர்களுடைய செருக்கை ஒழிப்பதற்கு இறைவன் செய்த மரக்கருணை. ஆனால் அவங்க வேண்டி கேட்டதை கொடுக்கணும்ல, அதுக்கு செய்த கருணை முப்புறம் எரித்தது. ஒரே நேரத்தில் ரெண்டையும் செய்கிறார். நாங்கள் தான்னு நினைச்ச செருக்கையும் அழிச்சாரு, செருக்குடையவர்கள் துன்பப்பட்டோன்னு வருந்தி நின்று வேண்டி அந்த வேண்டுதலையும் நிறைவேற்றினார். வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் அப்பர் சாமி சொல்றார். அதனால இறைவன் அவன் நினைச்சா ஒரே நேரத்தில் எதை வேணாலும் எத்தனை வேணாலும் செய்யலாம். அதான் இந்த இடத்துல போருக்கான தேர் அழிந்தாலும் போரின் நோக்கமான முப்புறங்கள் எரிந்து சாம்பலானது. அதுதான் அவனுடைய ஞான வெற்றி. அடுத்தது உய்யவல்லார் ஒரு மூவரை, மூவரும் உய்யவல்லார். அந்த மூவரை காவல் கொண்டு எய்யவல்லானுக்கே உந்தி. இதெல்லாம் என்னங்க பெருசு? இதுல ஒரு அற்புதத்தை சிவபெருமான் நிகழ்த்தினார், அதுதாங்க பெருசு. முப்புறம் எரிச்சதுல 3 கோட்டையும் ஒரே நேரத்தில் பற்றி எரிந்தது. அதை விட அற்புதம் என்ன தெரியுமா? அந்த 3 கோட்டையிலும் இருந்த எண்ணற்ற அசுரர்கள்ல சிவபெருமானை எப்பொழுதும் நினைந்து வழிபாடு செய்து கொண்டிருந்த 3 பேரை மட்டும் காப்பாத்தினாருங்க. என்னங்க ஆச்சரியம்! 3 கோட்டையும் பற்றி எரிந்து சாம்பல் ஆயிடுச்சு, அதுல எப்படிங்க 3 பேர்த்த மட்டும்? அதுதாங்க சிவபெருமானுடைய ஞான வெற்றி. யாராவது செய்ய முடியுமா? அது எப்படிங்க முடியும்? ஒட்டுக்கா கோட்டையே எரியுதுங்கிறப்ப உள்ள இருக்கிற எல்லாருமே சாம்பலாக வேண்டியதானே விதி. இல்லை, சொல்றாரு பாருங்க, உய்ய வல்லார். ஏன் தெரியுமா அவங்கள காப்பாத்தினாரு? அவங்க 3 பேரும் உய்ய வல்லவர்கள், உய்வை பெறுவதற்கு தகுதியானவர்கள். அதான் இங்க முக்கியம். மற்றவங்கெல்லாம் உய்வை பெறுவதற்கு தகுதியுடைய ஆன்மாக்கள் இல்லை, எல்லாம் சாம்பலாயாச்சு. சரி, அடுத்த பிறவியில் பார்த்துக்கலாம், அடுத்த பிறவியில்னாச்சும் கொஞ்சம் உருப்படியாக வாங்கன்னு சாமி என்ன பண்ணிட்டார்? எல்லாத்தையும் தன்னோட ஒடுக்கிட்டார். சாம்பல் ஆக்கிட்டார்னா ஒடுக்கிட்டார்னு அர்த்தம். சாமி சாம்பல் ஆக்கிட்டாருன்னு நாம் ஏதோ நினச்சி பயந்துக்கூடாது. சாம்பல் ஆக்கிட்டாருன்னா தன்னோட ஒடுக்கிட்டாரு, ரெஸ்ட் கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். மறுபடியும் அடுத்த பிறவியில் அனுபவிக்க உழைக்கிறதுக்கு அந்த உயிருக்கு ரெஸ்ட்டு 8 மணி நேரம், 8 மணி நேரம் தூங்குறோம்ல, அந்த மாதிரி ஒரு 8 மணி நேரம் ரெஸ்ட்டு கொடுக்குறாரு, ஒடுக்கிட்டார். 3 பேர் மட்டும் உய்ய வல்லவர்கள்.
இப்போ அந்த கோட்டைக்குள்ளே இருந்தாங்க, ஒரு ஒரு கோட்டையில் ஒவ்வொருத்தர் இருந்தாங்க. ஆனால் அவங்க சாம்பல் ஆகலை, உயிர் பிழைத்தார்கள். அப்போது புறச்சமயங்கள் அல்லது செருக்கு, அறியாமை, இப்படி பல நிலைகளிலும் சிக்காம சிவபெருமானையே நினைந்து எந்த நெறியிலும் மயங்காமல் பெருமானை நினைந்து நின்றவர்கள் இந்த 3 பேரும். மயங்காமல் சிவபெருமான் திருவடிக்கே சிந்தையை கொடுத்து வாழ்ந்தவர்கள். அதனால அந்த பெருமான் அவர்களுக்கு உய்வை தர வேண்டும் என்று முடிவு பண்ணார். அதனால ஒரு மூவர்னார். அது என்னங்க ஒரு மூவர்? 3 பேர்னா 3 பேர் பன்மை, ஒருத்தர்னா சொல்லணும். அது எப்படிங்க ஒன்றையும் சொல்றாரு மூணையும் சொல்றாரு? இந்த இடத்துல ஒரு மூவர்னா ஒப்பற்ற மூவர்னு அர்த்தம். அந்த கூட்டத்திலேயே இவங்க மேன்மை ஒப்பற்றவர்கள், எல்லாரும் அசுரர்கள். ஆனால் இவங்க 3 பேர் மட்டும் அதெல்லாம் மயங்காம, அதுதான் பெரிய விஷயம். தனியாக இருந்து மயங்காம இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அசுரர் கூட்டத்துக்குள்ளேயே இருந்து மயங்காம இருந்துக்கிறாங்க பாருங்க, அது எவ்வளோ பெரிய விஷயம். அடியாருக்குள்ள இருந்து சிவபெருமான் நினைக்கிறது சரி, அது ஒண்ணுங்க. உலகியல்ல இருந்து மறக்காம இருக்கிறது தானே பெரிய விஷயம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, நம்மளே அடையாயா நீ ஞாயிற்றுக்கிழமை அங்கே பண்ண வாய் அந்த பக்கம் போகலான்னு எந்த ஏதோ ஒரு பக்கம் என்ன பண்ணுவாங்க, ஆமாம் ஆமாம் பரவாயில்ல நீயும் சொல்கிற மாதிரி நானும் ஞாயிற்றுக்கிழமை கண்டா அங்கே போய் உட்காந்துருந்தேன், இன்றைக்கி நாச்சும் எங்கேயாவது போகலாம், நாமளும் என்ன பண்ணிவிடுவான், போச்சு. இத்தனை நாளும் கடைஞ்சி எடுத்த வெண்ணெய் பூரா திரண்டு வந்து பானை உடைஞ்ச கதையாக போச்சு, நெய்யாக வேண்டியதெல்லாம் போச்சு, வீணா மண்ணாக போச்சுன்னு ஆகிப்போச்சு. அதுதான் இந்த இடத்துல முக்கியம். 3 கோட்டைக்குள்ளே அத்தனை அசுரர்கள் இருப்பாங்க. அசுரர்கள்ட்ட என்ன இருக்கும்? ஆனால் அத்தனை பேர் கூட இருந்தும் மயங்கலை, அவங்க அறிவில் மயங்கலை. அதான் பெருமானை நினைந்திருந்தார்கள். அதனால அவங்க ஒப்பற்ற மூவர், சிவனடிமை திறம் அவர்களிடத்தில் இருந்தது. அதனால அவர்களை உய்யவல்லார்களை என்ன பண்ணார் பெருமான்? காப்பாற்றினார். அதுல வல்லவன் அவன். 3 பேரை மட்டும் காப்பாற்றிருக்கிறாருன்னா எவ்வளோ பெரிய வல்லவர் அவர் அத்தனை பேர்த்துல. அது சிவபெருமானால் மட்டும்தான் முடியும். அதான் சொன்னார், இந்த விளைவுகள் பார்த்தா மாறுபட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியும், ஆனால் அது சிவபெருமானால் மட்டும்தான் முடியும். இதான் அதனுடைய ஞான வெற்றி. அடுத்தது நிறைவாக அந்த பகுதியில் ஒரு பாட்டில் நமக்கு கொடுத்த பாட்டில் தக்கன் வேள்வியை சொல்கிறார். சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடியவா பாடி உந்தி பர உருத்திரநாதனுக்கு உந்தி பர. சாடியனா தாக்கப்பட்டன்னு அர்த்தம். தாக்கப்பட்ட வேள்வியில் சரிந்திடனா அழிந்திட, சாடியனா தாக்கப்பட்ட, சரிந்திடனா அழிந்திட. தாக்கப்பட்ட வேள்வியில் தேவர்கள் எல்லாம் அந்த வேள்வி அழிந்திட, வேள்வி சரிந்திட. எதனால வேள்வி அழிந்தது? தாக்கியதனால் அழிந்தது. யாரு தாக்கினாங்க? வீரபத்திரர். தேவர்கள் என்ன பண்ணாங்க? ஓடினார்கள். வேள்வி அழிந்தது, அடுத்தது நமக்கு தான் அடி உழுவுன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணாங்க? ஓட்டம் பிடிச்சாங்க. ஏன் ஓடனாங்க? இப்போ வீரபத்திரர் வந்த உடனே தெரிஞ்சு போச்சு, ஐயோ நாம சிவநிந்தனை செஞ்சிட்டோன்னு தேவர்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. அது வரலும் ரொம்ப ஆனந்தம், நல்ல விருந்து தக்கன் கொடுக்குறான், நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு இருக்கிறாங்க. வீரபத்திரர் வந்தவாடு தான் தெரியுது, ஐயோ நாம் ஏதோ தப்பு பண்ணிட்ட மாட்டிருக்குது, இவர் எங்கே இங்கே வந்தார், சரியா போச்சு, இவர் வந்துட்டாருன்னா நமக்கு அடி விழுவோம் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி ஓடுறாங்க. இதுக்கு முன்ன அறியாமையினால தக்கன் சிவபெருமானை அவமதிப்பதற்காக செய்யணும்னு முடிவு பண்ண அந்த வேள்வியை தெரிஞ்சுக்கிட்டே போய் கலந்துக்கிட்டான். ஏன்? அறிவு மயக்கம். சிவபெருமானவன் நிந்திக்கிறான்ங்கிறத உணர்வை விட நம்மளை மதிக்கிறானே அப்படிங்கிற செருக்கு அவங்களுக்கு, தேவர்களுக்கு. இப்போ சிவபெருமானவன் மதிக்காது கூட பரவாயில்ல, நம்மளை மதிக்கிறான்ல, என்ன பாருங்க அறிவு. அதனால என்ன பண்ணாங்க, சந்தோஷமாக ஒரு மணி நேரம் முன்னாலே போயிட்டாங்க. 10 மணிக்கு வேள்வினா 9 மணிக்கே போய் எல்லாம் பார்க்கிங்கில் வண்டி நிறுத்திட்டு அவங்க இவங்க எல்லாம் பயங்கர க்ரௌடு. திருமால் வந்தார், பிரம்மா வந்தார், இந்திரன் வந்தார், சந்திரன் வந்தார், சூரியன், அக்கினி போன வந்து எல்லாம் வந்தாச்சு. அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா அவங்க கூட்டமே வந்துடும். அப்படியே அப்பா நம்ம தலைவரே போயிருக்கிறாரு, நாமளும் போய் விருந்து சாப்பிடணும் அப்படின்ட்டு. அங்கே யாருக்கு அவிபாகம்னா திருமாலுக்கு. திருமால் தான் இந்த வேள்வி தலைவர். வேள்வி செய்யக்கூடிய தலைவனுக்கு எச்சன்னு பேர். இந்த வேள்வியில் அவிபாகம் வாங்குறவர் யார் அப்படின்னா திருமாலுக்கு. சாமி நீங்கள் தான் VVIP, நீங்கள் தான் VIP, உங்களுக்கு தான் இங்கே உங்களுக்கு மட்டும்தான் சீட்டு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம்பா, இத்தனை நாள் என் ஜென்மத்தில் இந்த மாதிரி எனக்கு யாரும் மதிப்பு கொடுத்து பார்த்ததே கிடையாது. கண்டிப்பாக வரேன் நான், கண்டிப்பாக எல்லாரையும் கூப்பிட்டு வந்துடுறேன், எல்லாம் ப்ரெசன்ட் ஆகிடுவோம், யாரும் ஆப்சண்ட் கிடையாது. உத்தரவு போட்டார். எல்லா தேவ உலகத்தில் இருக்கிற தேவர்களும் எல்லாம் தக்கன் வேள்வி கூப்பிட்டுருக்கிறான், நம்மளாம் போய் ஆகணும். போய் நின்னாங்க. போய் நின்று வேள்வி நடந்துட்டுருக்குது. உமையம்மை வராங்க. அம்மா வந்து என்ன வராங்கன்னா, எப்படி நீ தன்னுடைய கணவனை நீ நிந்தனை செய்து எப்படி நடத்தலான்னு அப்பாட்ட கேள்வி கேட்கறதுக்கு தாட்சியாயினி. அது வரல அம்மாவுக்கு பேர் என்ன வந்து கேட்குறப்போ அந்த தக்கன் தன்னுடைய மகள்னு கூட பார்க்காம உமையம்மையும் அவமானப்படுத்துகிறான். அதனால் தோன்றிய திருவுள்ளம் அந்த வேள்வியில வீரபத்திரர் காளி தோன்றி வேள்வியை அளித்தார்கள் அப்படிங்கிறது அதனுடைய விரிவு கந்தபுராணத்தில் பார்த்துக்கலாம், விரிவாக சொல்லியிருக்கிறார் கச்சியப்பர். அப்போது அந்த வீரபத்திரர் தோன்றி, வீரபத்திரர் மட்டும் வந்தாருன்னா இவங்க வந்தப்போ இவங்க கூட்டம் வந்த மாதிரி வீரபத்திரர் மட்டுமா வருவார்? வீரபத்திரர் வந்தால் அவருக்கு கணங்கள்லாம் வந்துடும். ஏன்னா அத்தனை பேர் இருக்கிறாங்களே, போட்டு எல்லாத்தையும் வரக்குள்ளேயே கேட்டை சாத்திட்டு தான் வந்தாங்க. யாரும் தப்பிச்சு போக முடியல, எல்லாம் ஓடுறாங்க, அங்கேயும் இங்கேயும் ஓடுறாங்க தெரிச்சு. அது என்னென்ன பண்ணனார்னு இதுலேயே சொல்லியிருக்கிறார். சூரியனார் வாயில் தொண்டை வாயினில் பற்களை ஒரே அடி, அந்த அடியில் என்ன ஆகி போச்சு, 32 பல்லும் தொண்டைக்குழிக்கு போயிடுச்சு. இப்படியே பாடியிருக்கிறார் மாணிக்கவாசகர். சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை வாரி அடிச்ச அடியில் எல்லாம் 32 ஒன்றா சேர்ந்து இங்கே போயிடுச்சு. ஒரு ஆள் கையை வெட்டினார். இந்த வேள்வியை செஞ்சவனுக்கு தலையை வெட்டிட்டு ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டியவா, ஒரே ஒரு ஆள் மட்டும் எஸ்கேப் ஆயிட்டான். புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி, அவனுக்கு தவம் இருக்குதுங்க, எப்போ பாரு ஏதோ ஒரு வகையில் வந்து சீர்காழிக்கும் வீழிமலைக்கும் எங்கோ ஒன்று வந்து சாமி கும்பிட்டு தவத்தை சேர்த்து வச்சுட்டான் இந்திரன். புரந்தரன்னா யாரு? அவன் தான் இந்த தேவர்களுக்கெல்லாம் அரசன். அவன் உஷாராக என்ன பண்ணிட்டான், இவங்க கூட இருந்தாலும் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவன் அதை இதையும் போட்டு குழப்புவான். அவன் மட்டும் போய் வீட்டில் நல்லா படிச்சுக்குவான். ஏய் இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு சொல்லுவான். அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு அதை இதையும் பண்ணாமல் விட்டவன் 40-50 மார்க் கூட போயிடும். பண்ணாத பண்ணாதன்னு சொன்னவன் 95 மார்க் எடுத்திருப்பான். அந்த மாதிரி இந்திரன் என்ன பண்ணிட்டான், அவங்களுக்கும் இவங்க இதையும் சொன்னவன் இவன் மட்டும் போய் என்ன பண்ணுவான், அப்பப்போ வந்து சீர்காழிக்கு வர்றதும் திருவீழிமிழலைக்கு வர்றதும் திருவாரூருக்கு வர்றதும் அங்கங்கே வந்து சாமியை கும்பிட்டு தவம் செஞ்சு வச்சுக்கிட்டான். அதனால் என்ன பண்ணிட்டான், வந்த உடனே தெரிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டான், இங்கேருந்து இந்த உடம்பு இருந்தால் தப்பிக்க முடியாதுன்னு குயில் மாறி கேட்டு கேப்பில் பூந்து எவ்வளவு நுட்பமாக பாடுறாருங்க மணிவாசகர். ஒரே ஒருத்தன் தான் தப்பிச்சான். புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி, ஏ தப்பிச்சிட்டியா ரைட்டு பொழைச்சி போன்னு விட்டுட்டார். மற்ற எல்லாருக்கும் அடி விழுந்தது. நாமகள் நாசி சிரம் பிரமன் பட சோமன் தலை நெறித்து உந்தி பர. இதுதான் எப்படி வந்தார் அங்க, உருத்திரநாதனாக வந்தார். உருத்திரநாதன், உருத்திரநாதன்னா சினமுடையவன்.
அழச் செய்பவன் அர்த்தம். தக்கன் வேள்வியில கலந்து கொண்ட எல்லாத்தையும் அழித்தவன். உருத்திரன்னா பேரூழி காலத்தில் அழிப்பவனுக்கு உருத்திரன்னு பேர். அதனால உருத்திரன்னா அழிப்பவன்னு பேர். அழித்தல் கடவுள். உருத்திரன் அப்படின்னா அழித்தல் கடவுள், அழிப்பவன். அப்போது இந்த உருத்திரநாதன்னா ஒவ்வொரு அண்டத்திலும் 108 உருத்திரர்களை இறைவன் வச்சிருப்பார். அப்படி இருக்கக்கூடிய அந்த உருத்திரர்களுக்கெல்லாம் தலைவர் இருப்பார். ஒவ்வொரு அண்டத்துக்கும் 108 உருத்திரர், அந்த உருத்திரர்களுக்கு ஒருத்தர் தலைவர். அந்த மாதிரி எல்லா அண்டத்திலும் இருக்கக்கூடிய உருத்திரர் கூட்டத்துக்கு தலைவருக்கெல்லாம் தலைவர் சிவபெருமான். அதனால உருத்திரநாதன் அப்படின்னார். அதனால தான் என்ன சொன்னாரு? உருத்திரநாதனுக்கே உந்தி பர. இதான் அவனுடைய வெற்றி. அடுத்து நமக்கு திருத்தோல் நோக்கம் அப்படிங்கிற ஒரு பகுதி.